திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்க, நற்சிந்தனைகளோடு உணர்ந்து நல்ல சில சொற்களை எல்லாம் அருளாளர்கள் சொல்கின்ற சொற்களை எல்லாம் கேட்டு நீங்களும் நல்ல சொற்களை பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் என்று கூறி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறையிலே திருவதிகை திருவீரட்டானம் என்னும் தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அப்பர் சுவாமிகள் திருவதிகை திருவீரட்டானத்திலே தங்கி பாடிய பல பதிகங்களிலே இதுவும் ஒன்று. இந்த பதிகத்திலே 9வது பாடல் கிடைக்கல. இப்போ மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். கொம்பினார் குழைத்த வேனில், கொம்பினார் குழைத்த வேனில் கோமகன் கோல நீர்மை நம்பினார் காணலாகா வகையதோர் நடலை செய்தார். வெம்பினார் மதில் கண் மூன்றும் வில்லிடை எரித்து வீழ்த்த அம்பினார் கெடில வேலி அதிகை வீரட்டனாரே. மரக்கிளைகள் எல்லாம் தளிர்த்திருக்கின்றன. என்ன காலத்தில் தளிர்த்திருக்கும் மரக்கிளைகள்லாம்? வேனில் காலத்தில். அந்த வேனில் காலத்துக்கு உரிய அரசன் யாரு? வேனில் காலத்து அரசன் மன்மதன். அந்த மன்மதனை விடுத்த மால், அயன், இந்திரன் முதலானோர் அவன் உருவினை மீண்டும் காண முடியாத வகையில் அவன் உடலை தீ விழித்து எரித்து வருத்தினார்.
அந்த அச்செயல் செய்த கெடில வேலி அதிகை வீரட்டனார் பகைவர்களுடைய மும்மதில்களையும் மூன்று மதில்களையும் வில்லடை கோர்த்து எரித்து அழித்த அம்பினை உடையவர். வெம்பினார் வெம்பினார்னு சின வெப்பம். திரிபுரத்து அசுரர்கள். வில் என்ப இங்கே மேருவில். வீழ்த்த விழச் செய்த அம்பினார் கடிமதில்கள் மூன்றினையும் பொடியாய் எய்த அம்பனே என்று பாடுகிறார். மாருதமால் எரி மூன்றும் வாய அம்பர்க்கு அம்பிகாம் சரத்தன் அதிகை வீரட்டனார் நடலை செய்தார் என்று பார்க்கணும். கொம்புகள் தளித்த காலம் எது சொன்ன மரங்கள். கொம்புகள் தளித்த வேனிற்காலம். அந்த வேனிற்காலத்து அரசன் யாரு? மன்மதன். பூங்கொம்பு போன்ற மகளிர்கள் கொம்பினார்னது. கொம்பினார் குழைந்த வேணு இளதலை செய்த கோமகன். வேனல் கோன அரசன், வேனில் தலைவன், கோமகன் கோவாகிய மகன். கொம்பினால் குழைத்தான் கொம்பு நல்வேலில் அவனை குழைய முறுவல் செய்தான் சிவன். வேனில் வேள் கோலம் மன்மதன். நடலை என்பது துன்பம். நடலை சொல்வார்ல, நாமார்க்கும் குடில எல்லாம் நடலையிடம், அதிலே நரகத்தில் இடர்படம்னு சொல்லுவார். அதுதாங்க அவங்களுக்கு காமத்திற்கு எட்டாதவர் முதல்வர். நடலை இல்லம் காமத்தார்க்கு எட்டாதவர் முதல்வர். பற்று அறாதவராய் காணலாகாதவர் முதல்வர். வானவர்க்கும் காண்பரிது ஆகியது நின்றதுள்ளம். காண்டற்கு அரியவர் கடவுள், கருதுவார்க்கு ஆற்ற எளியன். அவரை கருதுபவர்களுக்கு மிக எளிமையானவன், காட்சிக்கு எளியனாயிருப்பார். எல்லாராலையும் பார்க்க முடியாத அந்த கடவுள் அவரிடத்திலே அன்பு செலுத்துபவர்களுக்கு ஆற்ற எளியன் என்பது கருத்து. பாடலை நாம் காண்போம். பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். கொம்பினார் குழைத்த வேனல் கொம்பினார் குழைத்த வேனில் கோமகன் கோல நீர்மை நம்பினார் காணலாக வகையதோ நடலை செய்தார்.
வெம்பினார் மதில்கள் மூன்றும் வில்லிடை எரித்து வீழ்த்த அம்பினார் கெடில வேலி அதிகை வீரட்ட ஆரே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம். 4ஆம் திருமுறை 27வது பதிகம். இந்த திருமுறையில் பார்க்கின்ற பொழுது இந்த பாடல்களை எல்லாம் அப்படியே பெருமானுடைய திருமுன்பிருந்து தோத்திர பாடல்களை அப்படியே முழுமையாக காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி உள்ளம் உருகி அவனை உள்ளத்திலே நிறுத்தச் செய்து இமைப்பொழுதில் என்னெஞ்சில் நீங்காதான் என்றார் இல்லையா, அது அப்படியே நீங்கவே கூடாது. உள்ளத்துக்கு வந்துட்டாருன்னா அப்படியே இருக்கணும். உள்ளத்திலேயே வைத்து அவரை தியானிக்க வேண்டும். அப்படி தியானித்து பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.